அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் காண்போம். இருபத்தி ஒம்பது நாட்கள் காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டில் மாத கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் தனுர் மாதம். இந்த தனுர் மாதத்தில் எல்லோருமே அவரவர் குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுங்க. கேட்ட வரம் கொடுக்கும். கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, மேச ராசியில் குரு பகவான் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். கன்னி ராசியில் கேது மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். மார்கழி மாதம் பதினோராம் தேதி விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். தனுசு ராசியிலும் விருச்சிக ராசியிலும் புதன் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டின் அதிபதி சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் அவிட்ட நட்சத்திரத்திலிருந்து சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் விரையாதிபதி ஆறாம் வீட்டிலிருந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாதம் சிம்மராசி என்பதற்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி கிடைக்கப் போகிறது. கடவுள் வந்து உங்களுக்கு வழிகாட்டுகிறது. வெற்றி வந்து உங்கள் பக்கம். சிம்மராசியின் அதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, பூர்வீக சொத்துக்கள் வழியாக ஏதாவது வழக்கு, வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா, வில்லங்கங்கள் இருந்துச்சுன்னா இந்த மாதம் பிற்பாதி தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பஞ்சாயத்து பேசி சுமூகமாக தீர்த்து கொள்ளலாம். மாம மச்சான்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வேலைவாய்ப்பு கிடைக்குமா என்று காத்து கொண்டிருந்தவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். ஏன்னா பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே சூரிய பகவானும் செவ்வாயும் கூட்டணி சேரப்போகிறார்கள். தொழிற்ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் இந்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை மூன்றாம் வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் சுக்கிர பகவானுடைய நிலை இந்த மாதம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. சொகுசாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். நல்ல ஆடை ஆபரணங்கள் எடுக்கலாம். நகை எடுக்கலாம்.
இந்த மார்கழி மாதம் திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வரன் பார்த்தீங்கன்னா தை மாசியில் திருமணம் செய்து கொள்ளலாம். சுகபோக வாழ்க்கையை சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் கை நிறையா சம்பளம், எதிர்பார்க்காத கூடுதல் சம்பளம் இந்த மாதம் கிடைக்கும். நான்காம் வீட்டிலே சுக்கிரனும் செவ்வாயும் மார்கழி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூன்று நாட்கள் கூட்டணி சேர்கிறார்கள். சிம்மராசி இளைஞர்கள், காதலித்து கொண்டிருப்பவர்கள், காதலில் பிரிந்தவர்கள், கணவன் மனைவிக்குள் பிரிந்தவர்கள் மார்கழி மாதம் ஒம்பது பத்து பதினொன்று இந்த மூன்று நாட்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காதல் வெற்றி பெறும். கணவன் மனைவிக்குள் அந்நிய வன்னியம் ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். மார்கழி மாதம் பதினோராம் தேதி வரை நான்காம் வீட்டிலே சுகஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு நோய் தொற்றுகள் வரலாம். தாயாருக்கு கோபம் வரலாம், டென்ஷன் ஆகலாம். உங்களுடைய செயல்பாடுகளால் தாயார் வந்து கொஞ்சம் கோவப்படக்கூடிய நிலையும் இந்த மார்கழி மாதம் பதினோராம் தேதி வரை காட்டுகிறது. நிலபுல சொத்துக்கள், வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த மார்கழி மாதம் செவ்வாய் பகவானால் ஏற்படுகிறது. சிம்மராசி அன்பர்கள் விலை பேசியிருந்தீங்கன்னா இந்த மாதம் வாங்கிக்கலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு நல்ல வீடாக, இதை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரான வீடாக இடம் பெறக்கூடிய நிலையும் இந்த மாதம் மிகச்சிறப்பாக இருக்கிறது. மார்கழி மாதம் பதினோராம் தேதி பூர்வீக புண்ணியஸ்தானமான ஐந்தாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். முதல் பதினைந்து நாட்கள் தலைக்கு மேலே வளர்ந்த பிள்ளைக்கு புத்திமதி சொல்கிறேன், திருத்துறேன் அப்படின்னு அதிக உரிமையை எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவங்க போகல விட்டுருங்க. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் கோவப்படுற மாதிரி, டென்ஷன் ஆகிற மாதிரி. மார்கழி மாதம் பதினோராம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிலே சூரியனுடன் கூட்டணி சேரும் பொழுது பிள்ளைகளுக்கு சில சில உடல் ஆரோக்கியத்தில் தலைவலி, காய்ச்சல் போன்ற உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி குரு வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அதன் பிறகு எல்லாமே சாதகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் சூரியன் கூட்டணி சேருவது பெயர், மதிப்பு, மரியாதை இந்த மாதம் உயரும். நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. அதிர்ஷ்டங்கள் வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டுகிறது. சிம்மராசி என்பவர்களுக்கு மார்கழி மாதம் ஜாமுன்னு இருப்பீங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்கழி மாதம் நான்காம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகிறார்.
பெரும்பாலும் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கண்டகச்சனி. கண்டகச்சனியில் எந்த விஷயத்தை கடைபிடிக்க வேண்டுமென்றால் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். கண்டகச்சனி கணவன் மனைவி ஒற்றுமையை பிரிக்கவே செய்வார். அல்லது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்கணும். இது வேணாம் அது வேணாம் இது வேணாம் அப்படின்னு காலம் கடத்தி கொண்டிருந்தீர்கள் என்றால் நல்ல நேரம் தவறிவிடும். அப்புறம் கல்யாணம் நடக்காது. அவர் படி அஷ்டம சனியாக சனி பகவான் வந்து எட்டாம் வீட்டிற்கு போயிடுவார். இந்த ஏழாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது குரு பலம் உங்களுக்கு இருக்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் வரை சிம்மராசி என்பர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆச்சுன்னா உடனே திருமணம் பண்ணிக்கலாம். அதற்குண்டான காலகட்டமாக இருக்கிறது. எட்டாம் வீட்டிலே அஷ்டமத்திலே ராகு. பெரும்பாலும் சிம்மராசி என்பர்கள் போட்டி, பந்தயம், சீட்டு, அரசுக்கு புறம்பான செயல்களில் ஈடுபடாதீர்கள். மறைச்சிங்கன்னா உங்களுக்கு அதுவே பாதிப்பாக வந்துடும். மறைக்கிற விஷயங்கள் இல்லாமல் நேரு வழியில் செயல்படும்போது ராகுவால் சிம்மராசி என்பவர்களுக்கு எந்த பாதிப்புகளும் இல்லை. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். அஷ்டமத்திலே கருநாக பாம்பு சஞ்சாரம் செய்யும் பொழுது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது மிக மிக கவனம். ஒன்பதாம் வீட்டிலே பாக்கியத்திலே குரு பகவான் ஒரு பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு மேசராசியில் குரு அமர்ந்து தனுசு ராசியில் செவ்வாய் சூரியனை பார்வை செய்வது மிக மிக அற்புதம். செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகம். மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிறையா பேர் நல்ல வீடு வாங்கலாம் அல்லது நல்ல வீடு கட்டலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கலாம். மண் சார்ந்த நிலம் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக சிறப்பு. சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்கம் பிரச்சனை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் பிற்பாதி முழுமையாக தீர்வதற்கான வாய்ப்புகளை இந்த குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் காட்டுகிறது. திருமணம் செய்தவர்கள் ஓரிரு வருடமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் வாழையடி வாழையாக வாரிசு உருவாகும். புத்திர பாக்கியத்திற்கு உண்டான கால நேரமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்கிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கேது. சிம்மராசி அன்பர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் சரி குடும்ப நபர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுங்க. குடும்ப நபர்களிடம் வெறுப்பாக பேசாதீங்க, கோபமாக பேசாதீங்க, டென்ஷனாக பேசாதீங்க. உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். இரண்டாம் வீட்டில் கேதுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது வெட்டு வெடுக்குன்னு பட்டு படாமல் சொந்தமும் வேணாம் பந்தமும் வேணாம் அப்படின்னு உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய முக பாவனை, பேச்சு வந்து காமிக்கும். இரண்டாம் வீட்டில் கேதுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று செயல்பட வேண்டும். திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும். திருமணம் ஆகாதவர்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும். இன்னொரு பதினெட்டு மாத காலம் இரண்டாம் வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பண விஷயங்களில் மிக மிக கவனம். பெருந்தொகையை கொண்டு ஒரு கடையோ வர்த்தகமோ வியாபாரமோ எதை தொட்டாலும் எதை தொடங்கினாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து செயல்படுவது நல்லது. குடும்ப நபர்களுடைய ஆலோசனை மிக மிக சிம்மராசி என்பதற்கு இந்த காலகட்டத்தில் தேவை. ஒன்பதாம் வீட்டிலே குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் போது மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி குருபகவானுடைய அருள் பார்வை சூரியன் செவ்வாய் மேல் விழும்போது அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சமூகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். உயர் பதவி, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு முயற்சி செய்யுங்க. அரசு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும். ஐந்தாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் கூட்டணி சேரும் பொழுது பங்காளி, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தம்பி இப்படி வந்து தந்தை வழி உறவுகளிடம் ஒரு சிலர் பகைத்து கொள்ளாமல் இருப்பதும் இந்த மார்கழி மாதத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.